Vishnu Puranam. மைத்ரேயருக்கு பராசர முனிவர் புராணம் சொல்லத் துவங்கி அதன் முக்கிய விஷயமான விஷ்ணுவை பல வகையாக வணங்குகிறார். விகாரமற்றவனாய், தூய்மையானவனாய், நித்தியனாய், பரமாத்மாவாய், எப்பொழுதும் மாறாத இயல்புடைய திவ்ய மங்கள விக்ரம் உடையவனாய், சகலமும் சுவாதீனமாய் இருக்கும்படியான ஜெயசாலியான ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு என் வணக்கம் உரித்தாகுக. படைக்கும்போது ஹிரண்யகர்ப்ப ரூபியாகவும், காக்கும்போது ஹரி ரூபியாகவும், சங்கரிக்கிற போது சங்கர ரூபியாகவும் இருந்து வழிபடுபவருக்கு விடுதலை அளிப்பவருமான ஸ்ரீ வசுதேவருக்கு என் வணக்கம். ஒன்றாயும் பலவுமான சொரூபம் உள்ளவராயும் காரண அவஸ்தையிலேயே ஒன்றாய் சூட்சமமாய் அவ்யக்தமுமான ரூபத்தையும் காரிய அவஸ்தையிலேயே அநேகமாய் ஸ்தூலமாய் வியாக்தமுமான ரூபத்தையும் உடையவராகிய அனாதியான பிரகிருதி வாசனையினாலேயே கட்டுப்பட்ட சேதனங்கள் எல்லாம் மோட்ச காரணமான ஸ்ரீ விஷ்ணுவுக்கு என் வணக்கம். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றிற்கு மூலமாய் நிமேஷன் மேச சூரியகம் அனாதி சகல பதார்த்த சொரூபமான காலத்தையே தனது சரீரமாக உடையவராயும் அந்த காலகட்டத்துக்கு உட்படாத மேன்மையான சொரூபம் உடையவராயும் சர்வ வியாபகருமானவருக்கு என் வணக்கம் உரித்தாகுக. பிரபஞ்சங்களுக்கெல்லாம் ஆதாரமாய் ஆதி சூட்சமத்துக்கும் சூட்சமமான ரூபமாய் எல்லாவற்றினுள்ளும் அந்தரியாமியாய் பிரகிருதி சம்பந்தத்தினாலே குற்றம் அடையாமல் என்றும் உண்மையான ஞானத்துக்கு உரியவராய் புருஷோத்தமர் என்று வழங்கப்படுபவருமான எம்பெருமானை சேவித்தேன். அதன் பிறகு இதனை சொல்கிறேன். பரமார்த்தமாக விசாரிக்குமிடத்தில் சுத்த ஞான சொரூபமாக அஞ்ஞானம் தூக்கம் ஆகியவை இல்லாத அத்தியந்த நிர்மலராய் அனாதி பிரகிருதி வாசனையினால் உண்டான பிரமிப்பினால் தேக இந்திரியாதிகளை ஆன்மாவாக நினைப்போருக்கு தேவ மனுஷ ரூபமாக தோன்றுபவராய் சேதனங்களில் எல்லாம் வியாபித்து ஜகங்களை கிரகித்து தனது சங்கல்ப மாத்திரத்தாலேயே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை செய்து கொண்டு தன் திரு உள்ளத்தால் அல்லாது கரும வசத்தினாலே பிறப்பு இறப்பு இல்லாதவருமான ஸ்ரீ விஷ்ணு பகவானை தச பிரஜாதிபதி முதலிய முனிவர்கள் சேவித்து வணங்குகிறார்கள். பிறகு அவர்கள் உலகத்துக்கெல்லாம் படைப்பு கர்த்தராயும் எம்பெருமானின் நாபி கமலத்தில் உதித்தவராயும் யாவற்றின் உற்பத்தி நாசம் முதலியவற்றை அறிந்த உலகத் தந்தையாயும் விளங்கும் பிரம்மாவிடம் கேட்க அவர் அருளியதை சொல்கிறேன். பிரம்மதேவன் அருளியதை கேட்டறிந்தவர்களான தஷர் முதலிய முனிவர்கள் உள்ள தூய்மையுடன் நர்மதை நதிக்கரையில் ஆட்சி புரிந்து வந்த பிருகுச்சன் என்ற மன்னனுக்கு தாம் பிரம்மனிடம் கேட்டவற்றை கூறினார்கள். அதை அந்த மன்னன் சாரஸ்வதன் என்ற முனிவருக்கு உபதேசித்தான். அந்த மாமுனிவரின் திருவருளால் நான் அவற்றை அறிந்தேன். இவ்விதமாக ஆச்சாரிய பரம்பரை ரீதியில் நான் அறிந்த இந்த மகா புராணத்தை விளக்கமாக உமக்கு சொல்கிறேன். மைத்ரேயரே, சொரூப குணங்களின் மேம்பட்ட லோகாதிபதிகளுக்குள்ளே உயர்ந்தவர்களான பிரம்மாதிபதிகளில் உயர்ந்தவரும் தன்னை விட உயர்ந்தோர் இல்லாதவருமாய் பரமாத்மாவாய் சேதனா சேதனங்களுக்கெல்லாம் தானே ஆதாரமாய் தனக்கு வேறெதுவும் ஆதாரம் இல்லாதவராய் தன்னிடத்திலே தான் இருப்பவராய் தேவ மனுஷ ஜாதிகளெல்லாம் கருப்பு வெளுப்பு முதலிய வர்ணங்களையும் கிரியைகளையும் திரவியங்களையும் சொல்கின்ற இயல்புகள் இல்லாதவராய் குறைத்தல், விநாசம், திரிதல், வளர்தல், பிறப்பு என்ற விகாரங்களை விட்டிருக்கையில் சர்வ காலங்களிலும் அப்பிரமேயங்களான ஞானம், சக்தி, தேஜஸ், பலம் முதலிய சத்குண சொரூபத்தோடு இருப்பவர் என்று சொல்லக்கூடியவராய் சேதனா சேதனங்கள் யாவிலும் மேலும் கீழும் உள்ளும் புறமும் பக்கமும் தான் வசித்து கொண்டு சேதனா சேதனங்களும் தன்னிடத்தில் வசிக்கத்தக்கதாகிய சர்வலோக வியாபகமுமான சொரூபம் உடையவராய் ஒன்றிலும் ஒட்டாமல் எல்லாமே தன்னால் விளங்கும்படி பிரகாசிப்பவராகையால் ஸ்ரீ வசுதேவர் என்று வேதாந்த அறிஞர்கள் கொண்டாடும்படி இருக்கிறார். சொரூபத்திலும் குணத்திலும் பெருமை உடையவர் ஆகையால் பிரம்மம் பரமன் என்றும் சொல்லப்பட்டு நித்தியனும் ஜனனரகிதனும் அச்சரனும் எப்பொழுதும் ஒரே விதமான சொரூபனுமாய் துக்கம், அஞ்ஞானம் முதலிய ஈன குணங்கள் அற்றவராகையினாலே நிர்மலராய் தோன்றுவதும் தோன்றாததுமான சகல லோகங்களையும் சரீரமாக கொண்டவராய் புருஷ ரூபராயும் கால ரூபராயும் இருக்கின்ற பரபிரம்மம் என்று சொல்லப்படும் பகவான் ஒருவர் உண்டல்லவா? அந்த பிரம்மத்துக்கு சேதனமான சத்ரக்கியன் முக்கிய சரீரம். அறிஞர்கள் பிரதானம், புருஷம், வியாக்தம், காலம் ஆகியவை விஷ்ணுவின் தூய்மையும் மிக உயர் உடையதுமான நிலை என்று கருதுகிறார்கள். இந்த நான்கு நிலைகளிலும் தக்க அளவுகளின் அமைப்புகளாக படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை செய்விக்கின்றன.
மூல பிரகிருதியும் சிவனும் தேவ மனுஷ வியாக்தங்களும் காலமும் வகுத்தபடியே அந்த பரமாத்மாவின் சிருஷ்டி ஸ்திதி சங்காரங்களின் இடையே தோற்றத்திற்கும் விளக்கத்திற்கும் சாதனமான ரூபங்களாக இருக்கும். அது எப்படியெனில், வியாக்தமான சாராசரங்களில் அவ்வியாக்தமான பிரகிருதியும் சேதனமான சத்ரக்கியனும் கலாகஷ்டாதி ரூபமான காலமும் சேதனமான ஸ்ரீ விஷ்ணுவாலேயே தாங்கப்பட்டும் ஆளப்பட்டும் இருப்பதால் அவருக்கே சொரூபமாக இருக்கும். சகல இஷ்டங்களும் நிறைந்துள்ள அவருக்கு சிருஷ்டி முதலியவற்றை ஏன் செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்பீராயின் அதற்கு சொல்கிறேன். விளையாடும் பாலகனுக்கு அந்த விளையாட்டே பயனாவது போல பரமாத்மாவுக்கு சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் முதலியவை விலைகளே அன்றி வேறு பயன் எதுவும் இல்லை என்று அறிவீராக. இனிமேல் படைப்பு கிரமத்தை கேளுங்கள். எம்பெருமானுக்கு சரீரம் என்று எதை சொன்னேனோ அந்த வியாக்தமானது பிரகிருதி என்றும் பிரதானம் என்றும் மனு முதலானவர்களால் சொல்லப்படுகின்றது. அது சேதனா சேதனங்கள் அடங்கியது. ஆகையால் நித்தியமாய் அளவில்லாததாய் அசேதனமாகியும் மரங்களிடத்தில் அக்னி இருப்பது போல தன்னிடத்திலே சேதனங்களான ஜீவகோடிகள் எல்லாம் இருக்க பெற்று அக்ஷயமுமாய் அப்ரேமே யாமுமாய் பகவானே அல்லாது வேறு ஒரு ஆதாரமும் அற்றதாய் நிச்சலமாய் சப்த ஸ்பரிச கந்த ரூப ரச கந்தங்கள் இல்லாததாய் சத்வ ராஜச தாமச குணங்களுமாய் ஜகத்துக்கு காரணமாய் காரணம் உற்பத்தி விநாசம் என்ற மூன்றும் இல்லாததாக இருக்கும். இந்த சிருஷ்டிக்கு பூர்வத்தில் மகா பிரளயமான உடனே அதனாலேயே யாவும் வியாபிக்கப்பட்டு இருந்தது. மைத்ரேயரே, வேதாந்த தத்துவ பிரம்மவாதிகள் பிரதானத்தை தெரிவிப்பதான இந்த பொருளையே சொல்வார்கள். எப்படியெனில், அப்பொழுது பகலும் இரவும் ஆகாயமும் பூமியும் காற்றும் நீரும் சூரிய சந்திர ஜோதிகளும் இருளும் சாத்வீக தாமச ராஜச குண விசாலங்களும் மற்றும் உண்டான வஸ்துக்கள் ஒன்றும் இல்லாமல் மூல பிரகிருதி ஒன்று மட்டுமே சமஷ்டி புருஷ ரூபமாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேம்பட்டதான அந்த ஸ்ரீ விஷ்ணு சொரூபத்தில் இருந்து பிரதானம் என்கின்ற பிரகிருதியும் புருஷன் என்கின்ற ஆத்மாவும் உண்டாகி சிருஷ்டிக்கு உபயோகமான சேர்க்கை இல்லாதவைகளாய் அந்த எம்பெருமானுடைய எந்த ரூபத்தினால் தரிக்கப்பட்டனவோ அது அவருக்கு காலம் என்கின்ற பெயர் உடையதான ஒரு சொரூபமாக இருக்கும். மைத்ரேயரே, வியாக்தமான மகத்த கங்காராதிகள் அந்த பிரகிருதியில் இருக்கும்.
பிரகிருதியும் பரமாத்மாவிடத்தில் லயப்பட்டதனால் மகா பிரளயத்துக்கு பிராகிருத பிரளயம் என்றும் பெயருண்டு. அந்த காலம் அனாதியானது. அந்த காலத்துக்கு எப்பொழுதும் முடிவு இல்லை என்பதால் சிருஷ்டி ஸ்திதி சங்காரங்கள் அவிச்சின்ன பிரவாக ரூபமாய் பிரவர்த்திக்கின்றன. மைத்ரேயரே, பிரகிருதி சமகுணமாகவும் புருஷன் வேறாகவும் இருக்குமிடத்தில் விஷ்ணுவின் சுய ரூபமான காலமானது சிருஷ்டிக்கு அனுகூலமாக பிரவர்த்திக்கிறது. பிறகு பரபிரம்மமும் பரமாத்மாவும் செகன்மயனும் சர்வக்தனும் சர்வபூதேஸ்வரனும் சர்வாத்மகனும் பரமேஸ்வரருமான ஸ்ரீஹரி தன்னிச்சையினாலேயே லீலார்த்தமாக பிரகிருதி புருஷர்களிடத்தில் பிரவேசித்து ஒன்றுக்கொன்று ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இல்லாமல் சமமாக இருக்கின்ற சாத்வீக ராஜச தாமச குணங்களுக்கு வைஷமியங்களை கற்பித்து பிரகிருதி புருஷர்களுக்கு சலனம் உண்டாக்கி அருளினார். எப்படி வாசனையானது அதி கம்பீரமான மனதுக்கு தன் சாநியத்தினாலேயே விகாரத்தை உண்டு பண்ணுகிறதே, அது அல்லாது யாதொரு தொழிலையும் செய்வதில்லையோ, அதுபோலவே பரமேஸ்வரன் தன் சாநியத்திய விசேஷத்தாலேயே பிரகிருதி புருஷர்கள் பிரபஞ்சத்தை படைப்பிக்க கலக்குகிறான். வாசனையானது மனோவிகாரத்துக்கு நிமித்தம், பரமாத்மாவோ பிரபஞ்சத்துக்கு நிமித்த காரணம் மட்டுமல்ல, தானே சலனம் உண்டாக்குகிறவனாய் சலிப்பிக்கப்படுவதுமான பிரகிருதி புருஷ ரூபமாக தானே ஆகிறான். ஆகையால் உபாதான காரணமும் அவனே. சூட்சம ரூபமும் ஸ்தூல ரூபமுமான பிரகிருதியும் வியாஷ்டி சமஷ்டி ரூபமான பிரம்மாதி ரூபங்களும் வியாக்தமாயும் அவ்வியாக்தமாயும் இருக்கின்ற பிரபஞ்சமும் மூல பிரகிருதியும் சர்வேஸ்வரனாய் புருஷோத்தமனாய் இருக்கின்ற விஷ்ணுவின் சொரூபமாகையினாலேயே காரியமான சொகத்தும் அவனின்றி வேறல்ல. மைத்ரேயரே, ஜீவனுடைய கர்ம வசத்தினாலே சலனப்பட்டு பிரகிருதியில் இருந்து சாத்வீக ராஜச தாமச குணம் வைஷமிய ரூபமான மகத்தத்துவம் உற்பத்தியாயிற்று. பராத்பரரான ஸ்ரீ விஷ்ணுவுடைய சரீரமான பிரகிருதியானது தன்னால் உண்டான மகத்தத்துவத்தை மூடிக்கொண்டது. அந்த மகத்தத்துவம் சாத்வீகம் ராஜசம் தாமசம் என்ற குணத்திரயத்தை கொண்டதாய் விதையானது மேற்புறம் தோலால் மூடப்பட்டிருப்பதைப் போல பிரகிருதியினால் மூடிக்கொள்ளப்பட்டது. அப்பால் அந்த மகத்தத்துவத்திலிருந்து வைகாரிகம், தைஜசம், பூதாதிகள் என்ற மூன்று வித அகங்காரம் பிறந்தது. அதில் சாத்வீக அகங்காரம் வைகாரிகம் ஆகும், ராஜச அகங்காரம் தைஜசம் ஆகும், தாமச அகங்காரம் பூதாதி என்று சொல்லப்படும். அந்த அகங்காரங்கள் திரிகுணாத்மகமானபடியினால் பஞ்சபூதங்களுக்கும் இந்திரியங்களுக்கும் ஏதுவாக இருக்கும். பிரகிருதினாலேயே மகத்தத்துவம் மூடப்பட்டது போல அகங்காரம் மகத்தத்துவத்தினாலேயே மூடப்பட்டு இருந்தது. அதில் பூதாதி என்று வழங்கப்பட்ட தாமச அகங்காரம் விகாரப்பட்டு சப்த தன்மாத்திரையை உண்டாக்கிற்று. அதிலிருந்து சப்தத்தை லட்சணமாக கொண்ட ஆகாசம் பிறந்தது. அந்த ஆகாயம் தாமச அகங்காரத்தாலே மூடிக்கொண்டது. அந்த ஆகாசம் விகாரப்பட்டு ஸ்பரிச தன்மாத்திரையை உண்டாக்க அதில் காற்று தோன்றியது. அந்த காற்றுக்கு ஸ்பரிசம் குணமாகும். அந்த ஸ்பரிச தன்மாத்திரையான வாயுவும் ஆகாயத்தாலே மூடப்பட்டது. அந்த வாயு விகாரப்பட்டு ரூப தன்மாத்திரையை உண்டாக்கிற்று. அதனால் தேஜசு பிறந்தது. அந்த தேஜஸ் அசாதாரணமான குணத்தை உடையது. ஸ்பரிச தன்மாத்திரையினாலேயே ரூப தன்மாத்திரையான தேஜஸ் மூடப்பட்டு உள்ளது. தேஜஸ் விகாரப்பட்டு ரச தன்மாத்திரையை உண்டாக்கிற்று. அதிலிருந்து அப்பு பிறந்தது. ரச தன்மாத்திரையான அப்புவும் ரூப தன்மாத்திரையினாலேயே மூடப்பட்டு உள்ளது. இந்த அப்பு விகாரப்பட்டு கந்த தன்மாத்திரையை உண்டாக்கிற்று. அதனால் பிருத்திவி பிறந்தது. பிருத்திவிக்கு கந்தம் அசாதாரணமான குணமாக இருக்கும் சூட்சமம். கண்ணுக்கு புலனாகாதபடியினால் பஞ்ச மகாபூத காரணங்களான சப்த, ஸ்பரிச, ரூப, ரச, கந்தங்கள் உடனே கூடிய சூட்சம பூதங்கள் தன்மாத்திரைகள் என்று சொல்லப்படும் ஸ்தூலங்களான ஆகாசாதி பூதங்களிலே சப்தாதி குணங்கள் விகாசிதமாய் காணப்படும். தன்மாத்திரைகள் அதி நுண்ணியதாய் சரீர லகத்துவமும் அற்புத பிரகாசமும் பிரசன்னத்துவமும் உண்டாக்குகிற சாந்தமான சாத்விக குணமும் வியாகுலமும் நானாவித வியாபாரங்களும் உண்டாக்குகின்ற கோரமான ராஜச குணமும் நித்திரையில் ஆலாசியமும் உண்டாக்குகின்ற மூடமான தாமச குணமும் இல்லாதிருக்கும். இவ்விதமாக ஆகாசாதி பூதங்களும் தன்மாத்திரைகளும் பூதாதி என்று வழங்கப்படும் தாமச அகங்காரத்தால் பிறந்தன.
தைஜசம் என்று வழங்கப்பட்ட ராஜச அகங்காரத்தால் இந்திரியங்கள் உண்டாயின என்று சிலர் கூறுவார்கள். வைகாரிகம் என்று சொல்லப்பட்ட சாத்வீக அகங்காரத்தால் இந்திரியங்கள் பிறந்தன என்றும் சிலர் கூறுவார்கள். இந்த இரு பட்சங்களிலேயும் மனதுடன் பதினோரு இந்திரியங்கள் சாத்வீக அகங்காரத்திலே பிறந்தன என்பதே நிச்சயம். ராஜச அகங்காரம் சாத்வீக தாமச அகங்காரங்கள் இரண்டுக்கும் சகாயமாய் இருக்கும். இனி இந்த ஞான இந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் ஆகியவற்றின் சொரூபத்தை கேளுங்கள். மெய், கண், மூக்கு, வாய், செவி என்ற இவை ஐந்தும் ஞான இந்திரியங்கள். இவற்றுக்கு ஸ்பரிசம், ரூபம், கந்தம், ரசம், சப்தம் என்ற ஐந்தும் போக்கிய பதார்த்தங்கள். வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம் முதலிய ஐந்தும் கர்மேந்திரியங்கள். வசனம், கர்மம், கமனம், சொர்க்கம், அனந்தம் இன்னும் இவை ஐந்தும் அவை ஐந்துக்கும் காரியங்கள். ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிருத்திவி என்ற பூதங்கள் தமக்கு அசாதாரணமான குணமான சப்த, ஸ்பரிச, ரூப, ரச, கந்தங்கள் தாங்கள் மென்மேலும் அதிகமாக பெற்று அந்யூன்ய சயுக்தமாய் சாத்வீக ராஜச தாமச குணங்களானபடியால் சாந்தங்களாயும் கோரங்களாயும் மூடங்களாயும் சிறப்புற்று விளங்கும். இவ்விதமாக பிறந்த பஞ்சபூதங்களும் நானாவித சக்தி யுத்தங்களாய் ஒன்றோடு ஒன்று கலந்து ஐக்கியமாயின. அப்படியென்றால் பிருத்திவியில் அப்புவும் தேயுவும் வாயுவும் ஆகாயமும், ஜலத்தில் பூமி, தேயு, வாயு, ஆகாயம், தேயுவில் பிருத்திவி, அப்பு, வாயு, ஆகாயம், ஆகாயத்தில் பிருத்திவி, அப்பு, தேயு, மாருதங்களும் கலந்தன. இதுவே பஞ்சிகர பிரகாரம். இவ்விதமாக அந்யூன்யமாக கலந்ததினாலேயே பிரம்மாண்டத்தை சிருஷ்டிப்பதற்கும் நான்கு வகை பிறவிகளை சிருஷ்டிப்பதற்கும் சாமர்த்தியம் உடையவைகளாய் ஜீவனுடைய கர்ம விசேஷத்தினாலும் பிரகிருதி மகத்தகங்கார தன்மாத்திரைகளின் சையோகத்தினாலும் ஈஸ்வர சங்கல்பத்தினாலும் பிரம்மாண்டத்தை உருவாக்கின. இப்படி பஞ்சபூதங்களினாலே பிறந்த அந்த அண்டம் நீர்க்குமிழி போல ஒரு கண பொழுதிலே அபிவிருத்தி ஆயிற்றே அல்லாமல் கிரம கிரமமாக அபிவிருத்தி ஆகவில்லை. இவ்விதமாக பிரகிருதினாலேயே உண்டான அதி விசாலமான பிரம்மாண்டம் பிரகிருதி சரீரகரான ஸ்ரீ விஷ்ணு பகவானுக்கு லீலா ஸ்தானமாய் மகா ஜலத்திலே மிதந்து கொண்டு இருந்தது. இவ்விதமாக பிறந்த பிரம்மாண்டத்தில் பிரகிருதி சொரூபனும் மகத்தகங்கார தன் மாத்திரை மகாபூத சரீரகனும் ஜெகதீஸ்வரனுமான விஷ்ணுதேவர் சதுர்முக சொரூபமாய் தானே அவதரித்தார். அந்த அண்டத்துக்கு மெருமலையானது உல்பம், மற்ற மலைகள் ஜராயு, சமுத்திரங்கள் கர்ப்போதமாகும். உல்பம் என்றால் கருவை சுற்றி உள்ள ஆடையை போன்ற ஒன்றாகும். ஜராயு என்றால் அதன் மீது சுற்றி இருக்கின்ற கருப்பை, கற்போதகமாவது அதில் இருக்கும் தண்ணீர். அந்த பிரம்மாண்டத்தில் மலைகள், தீவுகள், சாகரங்கள், ஜோதி சக்கரங்கள், மனுஷர்கள், தேவர், அசுரர் ஆகியவை பிறந்தன. இப்படி உண்டான பிரம்மாண்டத்தை கவிந்து ஒன்றுக்கொன்று தச குணோத்தரமான சகலமும் அக்னியும் காற்றும் ஆகாயமும் தாமச அகங்காரமும் மகா தத்துவமாகிய சத்தவார்ணங்களும் இருக்கின்றன. எப்படி தேங்காயானது நார், மட்டை ஆகியவற்றால் கவியப்பட்டு இருக்கின்றதோ அதுபோலவே பிரம்மாண்டமும் சத்தாவாரணங்களாலேயே கவியப்பட்டு உள்ளது. அந்த அண்டத்தில் விஸ்வரூபமான நாராயணர் பிரம்ம ரூபியாகி ராஜோ குணத்தை பிரதானமாக உடையவராய் தேவ, அசுர, கந்தர்வ, மனுஷ, பசு, பக்ஷி, தாவரங்கள் ஆகியவற்றை படைத்து கொண்டு அப்பிரமேய பராக்கிரமனும் சத்குண ஐஸ்வர்ய சம்பனுமான தானே சாத்வீக குண பிரதானனாய் லீலார்த்தமாக யுகங்கள் தோறும் நானாவிதமான திவ்ய அவதாரங்களை செய்து கல்பாந்திர பரியந்தமும் ஜகத்தை பரிபாலனம் செய்து கொண்டும் பிரளய காலத்தில் தாமச குண பிரதானனாய் ருத்ர ரூபியாகின்றான். அப்பொழுது அதி பயங்கரனாய் சாரசரங்களான அகில பூதங்களையும் விழுங்கி மூ உலகங்களையும் ஏகார்ணவமாக செய்து சகஸ்ர பணு மண்டல மண்டிதனான ஆதிசேஷனாகிய படுக்கையில் சயனித்து கொண்டு பிறகு பிரளயத்தில் திரும்பவும் எழுந்திருந்து பிரம்ம ரூபியாகி முன்போலவே பிரபஞ்சத்தை படைத்து அருள்வான். சத்குண சம்பனனான ஜனார்த்தனன் ஒருவன் அந்தந்த சொரூபங்களில் நின்று சிருஷ்டி, ஸ்திதி, சங்காரங்களை செய்வதனால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்ற திருப்பெயர்களை பெறுகிறான். அந்த பகவான் தானே சிருஷ்டி கர்த்தாவாக இருந்து சராசர சரீரனாக தன்னைத்தானே சிருஷ்டித்துக் கொள்கிறான். அப்படியே தானே காக்கிறான். யுக முடிவில் தானே சங்கரிக்கின்றான். ஆகையால் சிருஷ்டி கர்த்தாவாகவும் சங்கார கர்த்தாவாகவும் தோற்றுவிக்கப்படுபவர்களும் தோற்றுகிறவர்களுக்கு சிருஷ்டிக்கப்படுவதும் சங்கரிக்கப்படுவதுமாக தோன்றுபவைகளுக்கும் தாரதமியம் ஒன்றும் இல்லை. ஏனெனில் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு ஆகாயங்களும் எந்திரியங்களும் மனமும் சத்ரக்ஷனும் ஆகிய சகல பிரபஞ்சங்களும் அந்த ஸ்ரீமன் நாராயணனேயாம். எப்படியெனில் சகல பூதங்களுக்கும் ஆன்மாவாய் எல்லாவற்றையும் தனக்கு சரீரமாக உடையவனாகையால் கை, கால் முதலிய சரீரத்தின் செய்கை சரீரியான ஆன்மாவுக்கு உபகாரமாவது போல பிரம்மாதிகள் செய்கின்ற சிருஷ்டி முதலிய யாவும் அவனுக்கு உதவியாக இருக்கும். இனிமேல் நான் சொன்னவற்றையெல்லாம் சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது சேதனா சேதனங்களான சகல பிரபஞ்சங்களும் சரீரமாய் இருப்பதான சொரூபம் உடையவனாகையாலேயே பிரம்மாதி ரூபங்களில் படைப்பவன் அவன், படைக்கப்படுபவனும் அவன், காப்பவன் அவன், காக்கப்படுவோனும் அவன், சங்கரிக்கிறவன் அவன், சங்கரிக்கப்படுகிறவனும் அவனே. ஆதனால் தான் சர்வ சக்தனாக இருக்கும்போது பிரம்மாதிகளை இடையில் வைப்பது ஏனெனில் அவர்களுக்கு அப்படி செய்யும்படி அவனே வரம் கொடுத்திருக்கின்றான். ஆகையால் தான் மைத்ரேயரே, அந்த மகாவிஷ்ணுவே சகல விதத்திலும் உபாசிக்க தகுந்தவனாக இருக்கின்றான்.